தென்னந்தோப்போட பண்ணை வீடு சேர்த்தி சென்ட் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு கேள்விப்பட்டு நானும் ஆச்சரியப்படுத்த தாராபுரத்துக்கிட்ட அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேனுங்க. ஏனப்பா நீ சொல்றது உண்மைதானான்னு கேட்க வர்றீங்க. நானும் அதே கேள்வியோட தான் நெசமாத்தான் கொடுக்குறாங்களான்னு பார்க்க வந்தேன். தாராபுரத்துலேருந்து திருப்பூர் ரோட்ல நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா வரப்பாளையத்துலேருந்து மெயின் ரோட்ல ஒரு கிலோமீட்டர் உள்ள வந்தோடனே இந்த தோப்பு இருக்குது. இது வந்து மொத்தமா பத்து ஏக்கரா வருதுங்க. அதை வந்து அஞ்சாறு பார்ட்டா பிரிச்சு போட்டிருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதை நேர்ந்து கலந்து வாங்கிக்கலாமுங்க. நல்ல விசாலமான இடம் வேணும் அப்படின்னா ரெண்டே முக்கால் ஏக்கரால தென்னந்தோப்பு போட்டு அதுக்குள்ள சொட்டு நீர் பாசனத்தோட கிணறும் ஒன்று இருக்குதுங்க. மரமெல்லாம் வேண்டாம் அப்படின்னா ரெண்டரை ஏக்கரால வெறும் இடம் மட்டும் இருக்குது. அதையுமே உங்களுக்கு வந்து ஃபென்சிங் போட்டு பாதுகாப்போடு வச்சிருக்கிறாங்க. நமக்கு வந்து அளவான ஒரு இடம் வேணும்னு சொல்லிட்டு முப்பத்தாறு சென்ட்ல ஒன்று பிரிச்சு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துனுங்க. அதுல எந்த மரம் ஒன்றும் இல்லை, வேணும்னாலும் நாங்கள் போட்டு தரோம் அப்படின்னாங்க. நான் வந்து அதை முடிக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அதுபோக ரெண்டரை ஏக்கரால ஒரு இடம் இருக்குதுங்க. அறுபத்தொம்போது சென்ட்லையும் ஒரு காலி இடம் ஒன்று இருக்குதுங்க. தோப்புக்கிட்டேயே பதினேழு சென்ட்ல பண்ணை வீடு ஒன்று மூணு சென்ட்ல கட்டி வச்சிருக்கிறாங்க. நேரடியாக போய் சட்டு புட்டுன்னு பாருங்க, அருமையா இருக்குது இடம்.